வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். திருப்பதி லட்டில் மிருக கொழுப்பை கலந்ததாக ஒரு குற்றச்சாட்டு திண்டுக்கல் ஏஆர் டைரி நிறுவனம். அப்புறம் அது சாம்பிள்லாம் கொண்டு போகப்பட்டு இன்னைக்கு FSSAI அந்த தரக்கட்டுப்பாடு நிறுவனம் வந்து இன்னைக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க அந்த நிறுவனத்துக்கு. இருந்தாலும் அவங்க சொல்றாங்க, இதை வேணாலும் டெஸ்ட் பண்ணிக்கங்க, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, எங்களுடைய கை சுத்தம், மற்றபடி வந்து என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அதே நேரத்தில் இந்த நோட்டீஸ் சம்பந்தப்பட்ட வகையில் FSSAI வந்து இன்னைக்கு வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. அது சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். அதாவது வந்து ஏஆர் டைரி நிறுவனத்துடைய நெய் வந்து 20% அளவுக்கு தான் நல்லா இருக்கு, மற்றபடி எல்லாமே மிருக கொழுப்பு கலந்தது. ஆமாம், அவர்களுடைய நெய் வந்து தர பரிசோதனையில் தோல்வி அடைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். இதற்கிடையில வந்து வர 28ஆம் தேதி ஜெகன்மோகன் ரெட்டி வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பதிக்கு வந்து பாவ மன்னிப்பு கேட்க போறாராம். சந்திரபாபு நாயுடு வந்து மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லிவிட்டார், அதனால ஏடுகுண்டலவாடா வெங்கடேஸ்வரா அவரை மன்னித்துக்கொள் அப்படின்னு சொல்லி போட்டு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு மறைமுகமான எதிர்ப்பு பிரச்சாரம், இல்லை பப்ளிக்கா எதிர்த்த ஒரு நிலைப்பாடு வர்ற 28ஆம் தேதி. இதற்கு வந்து தெலுங்கு தேச அந்த கட்சி, சந்திரபாபு நாயுடு கட்சி வந்து ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருக்காங்க, உங்கள் குடும்பம் வந்து கடவுள்களை விரும்புவதில்லை, மற்றபடி சிலைகளை வணங்குவதில்லை. அதே நேரத்தில் திருமலையில வந்து வேற்று மத அன்பர்களை நீங்கள் வந்து அதிகாரிகளை நியமிச்சீங்க, மற்றபடி சுவாமி சிலையை வந்து நீங்கள் கல்லாகத்தான் பார்ப்பீங்களோட கடவுளாக பார்க்க மாட்டீங்க, அப்படிப்பட்டவங்கள நீங்க நியமிச்சீங்க. மக்களின் உணர்வுகளை புண்படுத்தி பிறகு நீங்கள் மிருக கொழுப்பை கலந்தீர்கள், உங்களை எல்லாம் சுவாமி அழைக்க மாட்டார், சுவாமி தண்டிப்பார், ஆமா சுவாமி வந்து பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி போட்டு இது ஒரு ட்விட்டர் வந்து இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் விட சந்திரபாபு நாயுடு தீவிரமா ஆலோசனை பண்ணி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதாவது வந்து சிறப்பு விசாரணை அமைப்பு குழு அமைச்சாச்சு. அங்க இருக்கக்கூடிய டிஜிபி தலைமையில இதுக்கு வந்து ஐஜி தலைமை எடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல அவசர ஆலோசனை குழு ஏற்பாடு பண்ணி அதுல எத்தனை பேர் நபராக சேர்க்கப்பட வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் இன்னைக்கு சிறப்பு விசாரணை குழு வந்து அனுப்பிச்சாச்சு. இதையெல்லாம் ஒரு விஷயம், அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஒரு 4-5 நாளைக்கு முன்னால் இந்த கம்மம் அந்த பகுதியிலிருந்து பார்வதி அம்மாளுங்கிறவங்க வந்து போயிட்டு வந்து திருப்பதிக்கு போயிட்டு லட்டுலாம் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க இல்லையா? அதுல வந்து சிகரெட்டும் குட்கா பாக்கெட்டும் கலந்திருந்ததாக ஒரு வீடியோவே போச்சு. அது பப்ளிக்காகவும் காட்டினாங்க, இந்த மாதிரி கலந்துருக்குது பாருங்க அப்படி. Right, okay. இன்னைக்கு வந்து தேவஸ்தான அந்த முடி இவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, அதாவது வந்து அப்படியெல்லாம் கலக்கவில்லை, அவ்வாறு பிரச்சாரம் பண்ணுவது வருத்தம் அளிக்கிறது. சுற்றுற சிசிடிவி கேமராலாம் இருக்கு. மற்றபடி வந்து அதை லட்டு தயார் பண்ணக்கூடிய வைஷ்ணவ பிராமணரை தயாரிப்பு ஈடுபடுறாங்க. என்ன இந்த மாதிரி பிரச்சாரத்தை ஈடுபடுவதை தடுக்க வேண்டும். தடுக்க வேணும்னா அப்புறம் அந்த ஊருக்கு போகிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டாங்களே அதே தேவஸ்தான அறங்குழுவினர் திருப்பதி, அது என்ன ஆச்சு அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வீடியோ போச்சு, லட்டுல வந்து சிகரெட் துண்டும் மற்றபடி வந்து குட்காவும் கலந்திருப்பதா போயிருக்கு. Right, okay. நாங்கள் அங்கேயே சென்று நாங்கள் விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னால் எப்படி கலக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இவங்க சொல்றாங்க. அதான் புரியல, இது சந்தேகத்துக்கு உட்படக்கூடிய விஷயமா இருக்கு. நேரடியா போய் அந்த பார்வதி அம்மாளே பார்க்கணும். அப்படிதான் அறிக்கை விட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி. அந்த பார்வதி அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர்களாக ஒரு விஷயத்தை பண்ணாங்கன்னா என்ன ஆகுது? அந்த கம்மம் பகுதி பத்மாவதி வீட்டுக்கு போனீர்களா? இல்லை, அதுக்கு எந்த ஒரு தகவலுமே இல்லையே. போய் பார்த்தோம் விசாரித்தோம் அப்படிங்கிறப்ப எந்த தகவலும் இல்லை. இல்லை இங்கிருந்தே போன் அடிச்சு கேட்டாங்களா? அதுக்கு எந்த தகவலும் கிடையாது. இவர்களா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க இன்னைக்கு. அந்த மாதிரிலாம் கலக்கப்படவில்லை. வைஷ்ணவ பிராமணர்கள் வந்து லட்டு பிடிக்கிறாங்க, யாராக இருந்தாலுமே சரி. ஆமா, எங்கு தவறு நடந்து யார் செய்தார்கள் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து அறங்காவல்துறை. மற்றபடி வந்து இவர்களாக ஒரு முடிவெடுத்து அறிக்கை வெளியிடுங்கிறப்ப இன்னும் மீண்டும் சந்தேகம் தானே வரும். அப்ப இவர்கள் வந்து மூடி மறைக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல வருது. அதையெல்லாம் விட இன்னொரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல், அதாவது சனாதன தர்மத்தை காப்பதற்காக நான் உயிரையும் கொடுப்பேன்னு சொல்லி போட்டு எனக்கு பவன் கல்யாண் வந்து அறிக்கை விட்டிருக்கார், பேட்டி கொடுத்திருக்கிறார். சனாதன தர்மத்தை உலக அளவுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும், மற்றபடி அதுக்கு தகுந்த மாதிரி சிறப்பு பரிகார பூஜை 11 நாள் வந்து விரதமெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து அந்த பவன் கல்யாண் வந்து துணை முதல்வர், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்து அறிக்கை விட்டிருக்கார், பேட்டியும் கொடுத்திருக்கிறார். அதாவது பிரகாஷ்ராஜ் வந்து மேல மேல ஒரு மரியாதை, பிரகாஷ்ராஜ்மே எனக்கு வந்து மரியாதை உண்டு, இந்துக்களின் உரிமையை மீறக்கூடிய சமயத்தில் அதை தட்டி கேட்க எனக்கு உரிமை கிடையாதா? கேலி செய்வது ஏற்புடையதல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேட்டி அன்னைக்கு போயிட்டு இருக்கு. அவரே வந்து குறிப்பிட்ட அந்த கோவில் படிக்கட்டெல்லாம் கழுவுறாரு. ஆமா, இது எந்த அளவுக்கு சரியான பொருத்தமான செயல்பாடு வந்து அவர்களுக்கு தெரியும். மற்றபடி வந்து அவருடைய பேட்டியின் வெளிப்பாடு சனாதன தர்மத்தை ஆமா யார் எதிர்த்தாலுமே சரி, ஆமா அது கூடாது. மற்றபடி வந்து அதற்காக நான் உயிர் கொடுக்கவும் தயார். சனாதன தர்மத்தை இந்த உலகம் அளவுக்கு நாம் பரப்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இன்னைக்கு கொண்டு போய் அதுக்கு வந்து பிரகாஷ்ராஜ் வந்து மிக கடுமையா பதில் சொல்லியிருக்கிறார். நான் வந்து ஷூட்டிங்ல இருந்துகிட்டு இருக்கிறேன், ஏன்னா நான் சொன்னது வந்து தேசிய அளவுக்கு இதற்கு கொண்டு போறீங்க, இது உங்க மாநிலத்துல நடந்த ஒரு பிரச்சனை, அவ்வளவுதான். உங்க மாநிலத்துக்குள்ள முடிச்சுங்க. ஆவோ ஆவோன்னு பெருசாக்கி பூதாகரமாக்கி எதுக்கு நீங்க பெருசு பண்றீங்க? தேசிய அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட வாரியம் அமைக்கக்கூடிய அளவுக்கு என்ன செயல்பாடு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் கேட்டேன். மற்றபடி வந்து அதுக்கு சரியா பதில் சொல்லல. மேலும் மேலும் பவன் கல்யாண் பேசிக்கொண்டே இருக்கிறார். நான் வந்து ஷூட்டிங்ல இருக்கேன், அதனால வந்து வரும் 30ஆம் தேதி நான் வரப்போறேன் இந்தியாவுக்கு. வந்ததுக்கு பின்னால் அவருடைய கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல சொல்லி எனக்கு பிரகாஷ் ராவ் வந்து நெத்தியடி எனக்கு பதில் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் விட இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னா, இன்னைக்கு வந்து திருப்பதி லட்டுல வந்து மிருக கொழுப்பை கலந்து விட்டான்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. யாரும் இன்னைக்கு வரைக்கும் அரெஸ்ட் பண்ணவே கிடையாது. FSSAI நிறுவனம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க, அவ்வளவுதான். அது எந்த அளவுக்கு வந்து திண்டுக்கல் AR diary சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறது தெரியல. FSSAI கொடுத்தாச்சு, அதை வச்சு எத்தனையோ பேர் அரெஸ்ட் பண்ணிக்கலாம், என்ன எதுவுமே செய்யல. அப்போ இதனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஸ்லோவா போயிட்டு இருக்கா இல்ல சந்தேகத்தின் வெளிப்பாடா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதுக்குள்ள வந்து மீண்டும் ஒரு பிரச்சனையை கேள்வி கேட்டுக்கார் பவன் கல்யாண். இது மாதிரி திருப்பதி லட்டுல இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் வந்து சொத்துக்கள் நிறைய கொடுக்குறாங்க திருப்பதி தேவஸ்தானத்துக்கு. பல பக்தர்கள் பார்த்து உண்டியில பார்த்தா ஏகப்பட்ட பத்திரங்கள் கிடக்குது. அந்த பத்திரங்களை ஆராய்ச்சி பண்ணி போய்க்கிற சமயத்துல யார் யாரெல்லாம் தன்னுடைய சொத்துக்களை வந்து கோவிலுக்கு எழுதி வைக்கிறார்கள் அதெல்லாம் போய் பார்க்கக்கூடிய சமயத்துல அது சம்பந்தப்பட்டது ஜெகன்மோகன் ரெட்டி சொத்துக்கள்லாம் எதுக்கு, அது குறிப்பிட்ட அளவுக்கு வித்துட்டு அதை காசாக்கிட்டு நம்ம தேவஸ்தானம் சேர்த்தலாம் சொல்லிட்டு அவர் முடிவு எடுத்தாரு. அது எந்த அளவுக்கு சரியான முடிவு எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எந்த அளவுக்கு அந்த பைசாவெல்லாம் அவர்கள் சேர்த்தார்கள், மற்றபடி அந்த சம்பந்தப்பட்ட வகையில் முடிவு எடுத்தார்கள், முடிவெடுத்து எந்த அளவுக்கு செயல்பட்டார்கள் அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடு வந்து விசாரிக்க வேண்டும் சொல்லி இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். யாரு? பவன் கல்யாண், துணை முதல்வர். தமிழகத்தை பொறுத்தவரை 24 கோடி சொத்துக்களை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி முன்னாள் முதலமைச்சர், ஆந்திர முதலமைச்சர் விற்பதற்காக அவருடைய மந்திரி சபை விற்பதற்காக முடிவெடுத்த செயல்பட்டதாக ஒரு தகவல். அதே நேரத்தில் வந்து ஒரு பயனற்ற பல சொத்துக்கள் இருந்திருக்கு, அதெல்லாம் வந்து 100 கோடிக்கு விற்கிறதுக்காகவும் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஒரு தகவல் இன்னைக்கு போயிடுச்சு. இதன் அடிப்படையில வந்து அன்னைக்கு இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி எந்த அளவுக்கு அந்த பைசா வந்து ஒழுங்கா சேர்த்தாரா, இல்லை எத்தனை சொத்துக்களை தான் விற்றிருக்கின்றார்கள், இதற்கு விற்கிறதுக்கு முடிவு செய்ததுக்கு யார் காரணம், யாருடைய தூண்டுதல் காரணம், என்ன அக்குழு துடித்தது ஏன், இதுல என்ன திருப்பதி இதுல லட்டுல இந்த மிருக கொழுப்பை கலந்த மாதிரி வேறு விஷயமா ஏதாவது கலந்துருக்காங்களா, மற்றபடி இது சம்பந்தப்பட்ட வகையில எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அதையும் நாம கண்டுபிடிக்கணும். என்ன இதனால இன்னொரு விஷயம், முந்தைய அறங்காவல் அவர் வந்து இன்னைக்கு தலைமறைவாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. முந்தைய அறங்காவல் சம்பந்தப்பட்ட வகையில உள்ளவர், அது சம்பந்தப்பட்ட வகையில இன்னைக்கு இப்படி ஒரு விசாரணை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து பவன் கல்யாணுடைய மிகப்பெரிய ஒரு அறிக்கையை இருந்துட்டு இருக்கு. ஆமா, இப்படியே ஒவ்வொரு அறிக்கை, திருப்பதிலட்டு சம்பந்தப்பட்ட அறிக்கை, மற்றபடி வந்து கோவிலை கழுவக்கூடிய அறிக்கை, மற்றபடி சனாதனத்தை வந்து பரப்பக்கூடிய வெளிப்பாடு, ஆமா, மற்றபடி வந்து பிரகாஷ்ராஜுக்கு ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு, இப்படியே வந்து 5 வருஷம் போயிடும் அப்படிதான் நினைக்க தோணுது. மற்றபடி வந்து இந்த 100 நாள் வகையில ஆந்திர மக்களுக்கு வந்து சந்திரபாபு என்ன செய்தார் அப்படிங்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதிலே கிடையாது. ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி சொல்றார், இதை மூடி மறைப்பதற்காகவே 100 நாள்ல வந்து சந்திரபாபு நாயுடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே கிடையாது. YSR காங்கிரசுடைய தொண்டர்களை வந்து ஒடுக்கினார்கள், பலரை வந்து தாக்கினார்கள், எங்கு பார்த்தாலும் 144 தடை உத்தரவு போட்டார்கள், தீயரிப்பு, தீக்கிரைப்பு, மற்றபடி பலர் கொலை செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட தகவல் தான் போயிட்டு கூட மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை அப்படிங்கிறது ஜெகன் மோகன் ரெட்டியினுடைய முன்னாள் முதல்வர், ஆந்திர முதல்வருடைய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருந்துட்டு இருக்கு. ஆமா, அவர் தான் குற்றச்சாட்டு சுமத்துறான்னு பார்க்கலாம்னு இவங்களுடைய நிலைப்பாடு என்ன? சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், இவருடைய நிலைப்பாடை பார்க்கிற சமயத்தை இப்படித்தான் தெரியுது. பாஜக அவருடைய ஒரு கூட்டணி இருந்தாலுமே கூட அவருடைய நிலைப்பாடின் அடிப்படையில் தான் இவருடைய செயல்படுகிறார்கள். ஆவுனா கோவில், பிரசாதம், லட்டு, மக்களுக்கு என்ன செய்தார்? ஒண்ணுமே இல்லை. ஆமா, அப்ப வந்து இது தெலுங்கு தேச ஆட்சி வந்து சந்திரபாபு நாயுடுடைய ஒரு விஷயம் ஆட்சி வந்து கட்டாயமாக வந்து கடைசி வரைக்கும் வந்து இப்படியே போய்விடும் 5 வருஷம் அப்படின்னு தான் நினைக்க தோணுது. பார்ப்போம், வரும் காலங்கள் என்ன செய்ய போகிறாலும் மக்கள் முடிவெடுப்பாங்க. அப்ப வந்து திருப்பிட்டு அடிக்க போகிறாங்களா ஜெகன்மோகன் ரெட்டி? எப்படி எந்த அளவுக்கு சந்திரபாபு நாயுடு திருப்பி அடிச்சாங்க, அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு திருப்பி அடிச்சிருவாங்க. இப்ப வருங்காலம் வந்து அவர் முதல்வராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். அதை காலம்தான் பதில் சொல்லும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.